ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக ஆக போகிறீங்க, வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க, உங்கள் கடன் எல்லாமே அடைய போகுது, சொந்த வீடு வாங்க போகிறீங்க, சொகுசு கார் வாங்க போகிறீங்க, லக்ஸரி லைஃப்ன்ற அந்த ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி நீங்கள் நகர போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நேரம்தான் இப்போ தொடங்கி இருக்கிற இந்த குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, அதே மாதிரி இப்போ சிம்ம ராசியில் நடந்திருக்கிற புதன் சுக்கிரன் பெயர்ச்சியும் சரி, அதே மாதிரி வர அக்டோபரில் வர்ற ராகு கேது பெயர்ச்சியும் சரி, அனைத்து தனுசு ராசிக்காரர்களும் சரி, தனுசு லக்னக்காரர்களும் சரி, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உண்டாக போகுது. ஒருவேளை இல்லை இன்னும் வந்து நீங்கள் வந்து இந்த ஏழரை சனியோட தாக்கத்திலிருந்தே நீங்கள் என்ன மீண்டு வரல, அப்படியே தான் இருக்கீங்க, அந்த கஷ்டமாக இன்னும் ஓரளவுக்கு உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அமையப்போகுது. அதேமாதிரி உங்கள் கடன் எல்லாமே அடைய போகுது. சரிங்களா? உங்கள் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. கடன் இல்லைன்னா என்ன, பணம் இருக்குது தானே அர்த்தம். கடன் இல்லைன்னா அந்த இடத்துல பணம் இருக்குது, இருட்டு இல்லைன்னா அங்கே ஒளி இருக்குதா தானே அர்த்தம். அதே மாதிரி கடன் அடைய போது, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி தரக்கூடிய திருப்பு முனையாக அது அமைப்பது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பணத்தையும் கோடீஸ்வர வாழ்க்கையும் மிகப்பெரிய செட்டில் ஆகிற அளவுக்கு உங்களை ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு அருமையான நேரம் தான் இப்போ எல்லா தனுசுக்காரர்களும் சரி, தனுசு லக்னக்காரர்களும் சரி வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? அதாவது எல்லா தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரர்களும் சரி, இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியே மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். நம்பர் ஒன், அஞ்சில் வந்து குரு வந்து பலமாக உட்காந்துருக்காரு. அஞ்சில் குரு வந்தாவே அவங்களுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். அதே மாதிரி சனி பயிற்சியும் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு மூணாவது இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. நீங்கள் ஏழரை சனியை கடந்து வந்துட்டீங்க, அதுவும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. சரிங்களா? இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சிம்ம ராசியில் நடந்திருக்கிற இந்த புதன் சுக்கிர பயிற்சி, அதாவது ஒருத்தவங்க வாழ்க்கையில் புதன் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் நல்லா ஃபேவரபுளாக அவங்களுக்கு சாதகமாக வந்துட்டுன்னு வச்சிங்களா, அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய வளர்ச்சியானது ராக்கெட் வேகத்தில் இருக்கும். ராக்கெட் வேகத்தில். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு நீங்கள் வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரி தான், இல்லை வியாபாரம் பண்ணுறவராக இருந்தாலும் சரி தான், இல்லை விவசாயம் பண்ணுறவராக இருந்தாலும் சரி தான், இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு திடீர் திடீர்னு ஒரு ஒரு அதிர்ஷ்டம் ஆட்டம் வரும். அதாவது பணவரவு அப்படியே நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும், எக்கச்சக்கமாக பணம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதான் அந்த புதன் பெயர்ச்சியும் சுக்கிர பெயர்ச்சியும். அதாவது ஒரு நடிகர் நடிகைலாம் அப்படியே வருவாங்க, ஏதோ ஒரு சில படத்தில் நடிச்சுன்னு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தாங்கன்னா பீக்கில் போவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சியில், அதாவது ஒரு படம் கிடையாது, ரெண்டு மூணு படம், ஒரு நாலஞ்சு படம் கண்டினியூஸாக போகும். அந்த கண்டினியூஸாக ஹிட் ஹிட் ஆகிறதால எல்லா நேரத்துக்குமே சொல்லுவாங்க சுக்கிரன் உச்சத்தில் இருக்காட்டா அவனுக்கு அப்படின்னுவாங்க. அதேமாதிரி புதன் தசை நடக்குதுன்னு சொல்லுவாங்க இவங்களை. ஏன்னா அசுரத்தனமாக இருக்கும், ராக்கெட் வேகத்தில் அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதேமாதிரி ராகு தசை நடந்தாலும் அது நடக்கும். எல்லா தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி, வர அக்டோபரில் வர ராகு கேது பெயர்ச்சி வந்து நாலாவது அஞ்சாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துக்கு வர, நாலாவது இடம்ன்றது வந்து சுகபோகஸ்தானம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து மிகப்பெரிய லெவலில், அதாவது எல்லா அனுபவத்தையும் எல்லா வசதிகளையும் சரிங்களா அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது. ராகு பகவான் கொடுத்தாருன்னா அதை உங்களால் பெற்றுக்கொள்ளவே முடியாது, அந்த அளவுக்கு கொடுப்பார் சரிங்களா. அப்படிப்பட்ட எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும் சரிங்களா. இதை வந்து நீங்கள் உங்கள் வேலையாக இருந்தாலும் சரி தான், வியாபாரமாக இருந்தாலும் சரி தான், விவசாயமாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் எந்த தொழிலை பார்க்குறீங்களோ அதை ஒழுங்காக பண்ணிங்கன்னா உங்களுக்கான வளர்ச்சி உங்களை தேடி வரும், உங்களுக்கான பணம் உங்களை தேடி வரும், உங்களுக்கான இன்க்ரிமெண்ட்டு, உங்களுக்கான பதவி உயர்வு, உங்களுக்கான என்னென்ன உங்களுக்கு சாதகமாக தேவைப்படுமோ எல்லாமே உங்களை தேடி வரும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு பெரிய I T company, கிட்டத்தட்ட அவரும் ஒரு லட்சத்தை தாண்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த கம்பெனிலே அவர் ஒரு பத்து வருஷமாக அவர் ஒர்க் பண்ணிட்டார். ஒரு லட்சத்தை தாண்டி வாங்குறாரு சம்பளம், நல்ல பதவியும் கூட, நல்ல கம்பெனி, பெரிய கம்பெனி அவர் கம்பெனி. அவர் என்ன நினைக்கிறாரு, வேற ஒரு கம்பெனி நம்ம வந்து இப்போ மூவ் ஆனால் என்ன, ஏன்னா அடுத்த கம்பெனியில் போகும்போது அதிகமாக இன்னும் சம்பளம் கிடைக்கும் சரிங்களா அப்படின்னு நினச்சிட்டு வேற ஒரு கம்பெனிக்கு அவர் வந்து இன்டர்வியூ போகிறாரு. அந்த செம் அந்த கம்பெனியில் அவர் செலக்ட் ஆயிடுறாரு சரிங்களா. வேற ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு, செலக்ட் ஆயிடுறாரு. அப்போ இந்த அவர் வேலை செஞ்சிட்ருக்கார் இல்லையா, இப்போ அந்த கம்பெனியில் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி எனக்கு வேற ஒரு கம்பெனியில் நான் ஜாயின் பண்ண போகிறேன், எனக்கு ஆஃபர் வந்திருக்கு, எனக்கு வந்து இது மாதிரி வேற ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு, நான் அதுக்கு போகிறேன், நான் வந்து ரிசைன் பண்ணுறேன் ஜாப்னு சொல்கிறார். அப்போ வந்து அந்த கம்பெனியில் கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு நாங்கள் அங்கே என்ன குறை வச்சோம், உங்களுக்கு என்ன குறை, எதனால் அங்கே போகிறீங்கன்னும் போது எனக்கு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் சேலரி அதிகமாக தேவைப்படுது, அதனால் அங்கே போகிறேன். அங்கே வந்து ஒன்றே கால் லட்சம் கொடுத்தீங்க, அங்கே எனக்கு ஒன்றே முக்கால் லட்சம் கொடுக்குறான்னு இருக்காங்க, அதனால் நான் அங்கே போகிறேன்னு தான். இவங்க வந்து இல்லை, நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணுறோம், நீங்கள் போகாதீங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது நாளும் வந்து கூப்பிட்டு இவர்கிட்ட பேசுகிறாங்க அந்த கம்பெனியில், நாங்கள் வந்து அந்த கம்பெனி என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதே கம் சம்பளத்தை அந்த கம்பெனி நாங்களே தரோம், நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இன்டர்வியூ அட்டன் பண்ணார்ல புது கம்பெனி, அங்கே நான் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அவங்களும் வந்து ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டாங்க. ஆஃபர் லெட்டர்னா ஜாயின் பண்ணுற அந்த லெட்ரு, அதை வந்து அவங்களும் அனுப்பிட்டாங்க. இவர் ஒரே குழப்பம், அதே சம்பளத்தை இவங்களும் தரேன்றாங்க, அதேமாரி அந்த கம்பெனியில் நம்ம சொல்லிட்டோம், இப்போ என்ன பண்ணுறது, சரி அதெல்லாம் தேவையில்ல, நம்ம அந்த கம்பெனிலே போய் நம்ம ஜாயின் பண்ணிவிடுவோம், இது வேணாம், ஏன்னா அவங்ககிட்டயும் வரேன்னு சொல்லிட்டார் இவர் சரிங்களா. அது வந்து டீகமிட் ஆன மாதிரி ஆகிடும் சரிங்களா. அங்கேயும் வரேன்னு சொல்லிட்டாரு, அதனால் அவங்க ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டாங்க. இங்கேயும் வந்து நான் வந்து ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. இவங்க இங்கேயும் பேச்சுவார்த்தை நடந்துன்னு இருக்குது. அதனால் வந்து நம்ம புது கம்பெனிலே ஜாயின் பண்ணிவிடுவோன்ட்டு அவர் இருக்கார். அப்புறம் இவங்க இந்த பழைய கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதே சம்பளத்தை தரோம், நீங்கள் கொஞ்சம் திரும்ப ஒரு டைம் யோசித்து சொல்லுங்கள், கொஞ்சம் நீங்கள் ஒரு வாரம் ஒன்றும் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. இவர் ஒன்றுமே பேசாமல் வந்துடுறாரு. ஆனால் அவர் புது கம்பெனியில் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கார். ஆனால் புது கம்பெனியில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு ஒரு வாரம் கழித்து இந்த மாதிரி ஃபோன் பண்ணி, இப்போதைக்கு உங்கள் இதை வந்து நாங்கள் ஹோல்டில் வச்சுருக்கோம், ஹோல்டு இல்லைன்னா இப்போதைக்கு நீங்கள் ஜாயின் பண்ண தேவையில்ல, ஒரு ஆறு மாதம் கழித்து தான் நாங்கள் எடுக்கலான்ட்டு இருக்கோம், அதனால் இப்போ வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண தேவையில்லன்ட்டாங்க. அப்போ அதுக்கு அர்த்தம் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு வர தேவையில்ல, இப்போ உங்களை நாங்கள் நாங்கள் தெரியாமல் ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டோம், எங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது உங்களுக்கு இப்போ நாங்கள் வேலையில் எடுக்கலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க அந்த புது கம்பெனியில். சரிங்களா? இவருக்கு ஒரே டென்ஷன் ஆகிட்டார். அது என்னது, இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரெண்டு மூணு ரவுண்டு அட்டன் பண்ணி நான் செலக்ட் ஆகி ஆஃபர் லெட்டரும் கொடுத்து இப்போ வேணான்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? நான் வந்து பழைய கம்பெனியில் வந்து நான் இப்போ இது பேப்பரை போட்டேன்னா, ரிசைன் பண்ணிட்டேன்னா, சரிங்களா, க லெட்டர் எழுதி கொடுத்துட்டேன்னா, இப்போ வந்து அங்கேயும் வேலை போச்சு, இப்போ நீங்களும் வேலை கொடுக்கலாம், என் லைஃப் என்ன வருதுன்னு இவர் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக பேசியிருக்கார், கோவமாக பேசியிருக்கார். உடனே அந்த புது கம்பெனியில் என்ன பண்ணியிருக்காங்க, சரி இருங்க நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு சொல்கிறோம் அப்படின்ட்டு அவங்க அவங்க ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்னா அந்த வேலைக்கு ஆளை எடுக்கிறது, அப்புறம் சம்பளம் போடுற டிபார்ட்மெண்ட் அது அந்த கம்பெனியில். அவங்க டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒன்றே முக்கால் லட்சம் சம்பளம் கொடுக்குறோன்னு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? அதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு நாங்கள் ஃபிஃப்டி லேக்ஸ் சம்பளம் இது பணம் கொடுத்துட்றோம். சரிங்களா? உங்களை வந்து நாங்கள் ஏமாத்தினது தப்பு தான், நாங்கள் வந்து எடுக்கிறோன்னு சொல்லி ஆஃபர் லெட்டர்லாம் கொடுத்துட்டோம். அதை நீங்கள் நம்பி நீங்கள் இப்போ உங்களுடைய இப்போ வேலையில் இருக்க கம்பெனியோட வேலையை விட்டுட்டீங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு நான் ஐம்பது லட்சம் பணம் தரோம், ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இவருக்கு டபுள் சந்தோஷம். ஏன்னா அங்கே ஐம்பது லட்சம் பணமும் கிடைக்குது. பழைய கம்பெனியில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அந்த நீங்கள் இப்போ எந்த கம்பெனிக்கு போக போகிறீங்களோ அந்த கம்பெனியில் என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதையும் கொடுக்குறோன்னு அங்கே சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஒரே கல்ல அவருக்கு ரெண்டு மாங்க. அந்த ஐம்பது லட்சம் பணத்தையும் வாங்கிட்டாரு. இந்த பழைய கம்பெனியில் போயிட்டு சரி நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ச ஒன்றே முக்கால் லட்சம் சம்பளத்தையும் இந்த கம்பெனிலேருந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் சுக்கிர தசை நடக்கும்போது வர்ற யோகம். அவர் யாருமே இவர் அவர் நினச்சி பார்த்துருப்பாரு, அவர் என்ன நினச்சிருப்பாரு, நம்ம போய் வேற ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறோம்னு நினச்சிட்டு தான் போனார். ஆனால் அங்கே நடந்த ஒரு மேட்சிக்கை பாருங்கள், அந்த கம்பெனிலேருந்து அவருக்கு பணம் கிடச்சிது, இங்கேருந்தும் வந்து சம்பள உயர்வும் கிடச்சிடுது. சரிங்களா? இப்படி திடீர் திடீர் நடக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வாழ்க்கையில் அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த போல் அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நேரம் தான் அந்த நேரம். இந்த புதன் பெயர்ச்சியும் சரி சுக்கிர பெயர்ச்சியும் சரி அசுரத்தனமாக உங்களுக்கு நன்மையை செய்யும். ராக்கெட் வேகத்தில் உங்கள் வாழ்க்கை முன்னேறும். இந்தந்த வேலையை என்ன அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா அதை நோக்கி பாருங்கள். ஏழரை சனி முடி ஏழரை சனியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா நான் இல்லைன்னு சொல்ல, அந்த கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டு வாழ்க்கையில் நம்ம வந்து நமக்கு குடும்பம் இருக்குது, நமக்கு குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டே வருவாங்க, அதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து விடாமுயற்சியோட காலந்தாழ்த்தாமல் எல்லா வேலையும் செய்யணும். சரிங்களா? அதுக்கான பலன் உங்களை தேடி வரும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அமர்ஷா சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து எண்ணெயை தடவி மண்ணில் உழுந்து பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படின்வாங்க. அதெல்லாம் வந்து முடியாதவங்க பேசுறது, சரிங்களா? நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய ஃபுல் எஃபோர்ட்டை போட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அதுக்கான பலன் உங்களை தேடி வரும். இது அதிர்ஷ்டமான நேரம். இன்னொன்று, இந்த புதன் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் சாதா கிடையாது, சரிங்களா? ராக்கெட் வேகத்தில் உங்களை முன்னேற்றம். முடிஞ்சால் ஒரு லாட்ரி சீட் வேணாலும் வாங்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் பேன் பண்ணிட்டாங்க, கேரளா பக்கம் போனீங்கன்னா முடிஞ்சால் ஒரு லாட்ரி சீட்டு வாங்க. லாட்ரி சீட்டை விழுறது கூட உங்களுக்கு ஒரு அந்த அளவுக்கு யோகம் இருக்குது, அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி வர அக்டோபரில் வர அந்த ராகு கேது பயிற்சியில் கேது வந்து நாலாவது இடத்துக்கு வரார். இது வந்து சுகபோகஸ்தானம், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் அனுபவிக்கணுமோ, என்னென்னலாம் ஒரு ஒரு மேன்மையான என்னென்னலாம் சொகுசு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த ராஜ வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். எல்லாமே மிக, அதாவது ராகுலாம் கொடுத்தாருன்னு வச்சிங்களா, அதை யாராலுமே வாங்கி வைக்க முடியாது. அந்த அளவுக்கு நன்மை. பணத்தை கொடுப்பார் அவர், அதிகமாக பணத்தை அசுரத்தனமாக கொடுப்பார். என்னது ஆலங்கட்டி மழை மாதிரி கொடுப்பார், பணத்தை அடை மழையாக கொடுப்பார். அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன தெரியுங்களா? முயற்சி மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் எந்த நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா வேலையை ஒழுங்காக பண்ணுங்கள். அப்படி இல்லையா வியாபாரம் பண்ணீங்களா வியாபாரத்தை ஒழுங்காக பாருங்கள். எதை பண்ணாலும் அதை முழு கவனத்தோடு பண்ணுங்கள், காலந்தாழ்த்தாமல் விடாமுயற்சியோடு பண்ணுங்கள். அதுக்கான பலன் உங்களை தேடி வரும், சரிங்களா? பண்ணக்கூடாது இந்த இந்த விஷயத்தெல்லாம் எச்சரிக்கையாக இருக்குன்னா என்ன தெரியுங்களா? நான் வந்து வேலைக்கு போகல, நான் வந்து வியாபாரம் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அதனால் கடன் வாங்கி நான் பண்ண போகிறேன்னு அது அதை பண்ணக்கூடாது. ஏன்னா கடன் வாங்குறதே பெரிய தப்பு. கடன் வாங்குறது இருக்கிறதுலே மிகப்பெரிய தவறு. எது எதுக்கு தெரியுங்களா வாங்கலாம்? நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க, நல்ல வேலைக்கு போகிறீங்க, உங்ககிட்ட வீடு இல்லை, வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம், ஹோம் லோன் அது வாங்குங்க, அது தவறு கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி இடம், வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்க போகிறோம், அதை வாங்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதை வந்து கடன் வாங்கி, கடன்னா பேங்க்கில் வாங்கி வாங்கணும், கந்து வட்டிக்கு வாங்கி வாங்கக்கூடாது, சரிங்களா? கந்து வட்டிக்கு வாங்கி வாங்கினீங்கன்னா அந்த வீடும் போயிடும், எல்லாம் போயிடும், சரிங்களா? பேங்க்கில் வாங்கி வாங்க, இஎம்ஐ போட்டு வாங்க, அது தவறு இல்லை. அதை விட்டுட்டு நான் வந்து கந்து வட்டிக்கு வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு பண்ணால் ரொம்ப கடன் வாங்குறது ரொம்ப தப்பு. கடன் கந்து வட்டிக்கு கடன் கொடுக்கறது பாவம் அது, சரிங்களா? கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது மிகப்பெரிய தப்பு. தப்பு பண்ணாலாம் தெய்வம் அதுக்கு துணை இருக்காது என்றைக்குமே, சரிங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, எதை சமாளித்து வந்துருவீங்கன்ற வந்துடுவீங்க அப்படின்றதால சொல்கிறேன். ஆனால் கடன் வாங்குறது, கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது பெரிய தப்பு. அதேமாதிரி கடன் கொடுக்கறது வந்து பாவம். அது கந்து வட்டிக்கு கடன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பாவம் அது, சரிங்களா? கடன் வாங்கி பண்ணக்கூடாது, இந்த ஒரு விஷயம் தான். மற்றபடி உங்கள்கிட்ட காசு இல்லையா, வேலைக்கு போங்க, சூப்பர் வேலை கிடைக்கும், அருமையான வேலை கிடைக்கும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறணும். அதேமாதிரி வேலை கிடைச்சுன்னா தேவைக்கு அதிகமாக இருக்கிற பணத்தை சேமிங்க. சேமித்தா நீங்கள் கோடீஸ்வரன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, சேமிக்காமல் கடன் வாங்கணும்னு வச்சுங்களா, நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குறீங்களோ அவன் கோடீஸ்வரன், சரிங்களா? நீங்கள் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அவன்கிட்ட தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து சேமிக்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் சேமிச்சிக்கினே வந்தீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன். நீங்கள் அப்படி சேமிக்காமல், சேமிக்கலைன்னா கடன் வாங்க தான் தோணும், சேமித்தா தான் பணத்தை சேர்க்கணும்னு தோணும். சரிங்களா? அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் அந்த உண்டியெல்லாம் வச்சு இந்த சின்ன குழந்தைங்களை காசு போட சொன்னாங்கன்னா எதுக்குன்னா அந்த சேமிப்புன்ற பழக்கம் அது வாழ்க்கையில் ஒன்றி வந்துடணும். வந்துட்டால் கடன் வாங்கவே மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையில் வறுமை வரவே வராது. அதேமாரி கோயிலில் எதுக்கு உண்டியல் வச்சுருக்காங்கன்னா கோயில் மாரி தான் குடும்பமும் இருக்கணும். கோயில் உள்ள நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருப்போம், நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதை மட்டும்தான் பேசுவோம், கெட்ட வார்த்தை பேச மாட்டோம், கெட்டதை நினைக்க கூட மாட்டோம். அந்த மாதிரி தான் குடும்பத்துலேயும் நம்பிக்கையோடு இருக்கணும், பாசிட்டிவாக தான் இருக்கணும். உண்டியல் கோயிலில் எதுக்கு வச்சுருக்காங்க, அந்த மாதிரி வீட்லேயும் நம்ம உண்டியலில் சேமிக்கணும். அதுதான் அங்கே கோயிலில் வச்சுருக்க உண்டியல். சரிங்களா? கோயிலில் வந்து காசு போட்டால் எப்படி அந்த கோயில் நல்லதுக்கோ அதேமாதிரி நம்ம வீட்டில் நம்ம பணத்தை சேர்த்தோம்னா அது நம்மளுடைய குடும்ப வளர்ச்சிக்கு அது பயன்படும். சரிங்களா? நீங்கள் வந்து சேர்க்குற பணம் தான் நாளைக்கு ஒரு ஆபத்தில் உங்களுக்கு வந்து அது உதவும். அதுதான் முதல் நன்மை. வேறு யாராலையும் வந்து உங்களுக்கு பணம் கேட்டால் உடனே கொடுத்துட மாட்டாங்க. சரிங்களா? ஆகையால் இந்த நல்ல வாய்ப்பை, இந்த ராகு கேது பயிற்சியும் சரி, அதே மாதிரி புதன் சுக்கிர பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, தனுசு ராசிக்காரங்களுக்கும் சரி, தனுசு லக்னக்காரங்களுக்கும் சரி, அவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குது. ஆகையால் இந்த வாய்ப்பை, அரிய வாய்ப்பை, அந்த அதிர்ஷ்டமான அந்த வாய்ப்பை, அந்த வரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவாக நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.